ஹாய் ஹலோ எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் புத்தாண்டு அதுவும் சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேங்க. பைனாப்பிள் கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நல்ல டேஸ்ட்டாக நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பைனாப்பிள் கேசரி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கேசரியோட ஹைலைட்டு இந்த நெய் தாங்க. நெய் மட்டும் இல்லை, நெய் மட்டும் நம்ம சேர்த்தோன்னா அது திகட்டுற மாதிரி வந்துடும். அதனால் நம்ம ஆயிலும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். எவ்வளோ நெய் எடுக்கிறீங்களோ அதே சேம் அளவு ஆயிலும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக வரும், நல்லாவும் இருக்கும். நம்ம ரவை எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் ஒரு கப் அளவு நம்ம இந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுக்கணுங்க. நம்ம அவ்வளோ வேண்டாம் நெய் வேண்டான்னா நம்ம கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் கம்மி பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நெய் 50 கிராமும் எண்ணெய் 50 கிராமும் சேர்த்துருக்கேன். டோட்டலாக 100 கிராம்ஸ் சேர்த்துருக்கேன். இது நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம கேசரி செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் நம்ம ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இது ஊற்றிட்டு முந்திரி பருப்பு நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை போட்ட உடனே நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் மாதிரி வந்துடுங்க. அதனால் முந்திரி போட்டுட்டதுக்கப்புறமா நீங்கள் திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதே பேனில் அதை நெய்யோடையே நம்ம பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறதும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நெய்யோடவே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யோடு நல்லா வதக்கும் போது நல்லா பைனாப்பிளும் நல்லா டேஸ்ட்டாக நெய் ஃப்ளேவரோடு இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு போதும். உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா பைனாப்பிள் நல்லா வெந்து வர மாதிரி ஒரு 50% வெந்து வர மாதிரி நம்ம வதக்கினா போதுங்க. அப்படியே நசுக்கி நசுக்கி வேக வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக குழஞ்சி வர மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யில் நல்ல ஃப்ளேவர் வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பைனாப்பிள் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது வேறு பேனில் நம்ம ரவையை வறுத்துடலாம். இந்த பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நெய்யும் ஆயிலும் சேர்ந்தது விட்டுக்கலாம்.
இதை சேர்த்துட்டு ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். 250 கிராம் வரும் இது. சேர்த்துட்டு நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேசரிக்கு இந்த மெயின் ரவை எந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா முத்து முத்தாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழஞ்சும் வராது. நல்லா வதங்கியாச்சு. இப்போ அந்த பைனாப்பிள் தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். பைனாப்பிள் தண்ணியும் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணுங்க. அப்போ தான் கட்டி வராது, இல்லைன்னா கட்டி வரும். நம்ம அதை தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கலருங்க, இல்லைன்னா கட்டி வந்துடும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இது கூட நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். பைனாப்பிள் உங்களுக்கு டேஸ்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா, ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது போதுமான அளவு இருக்கும். அதனால் நான் இது ஒரு கப் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு, மெல்ட் ஆகிட்டு நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். Yellow colour food colour. Food colour option தாங்க. இதுக்கு பதிலாக குங்குமப்பூ இருந்துச்சுன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேசரி நல்லா பதமாக வந்துடுச்சு. இப்போது மீதி உள்ள நெய்யையும் இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு ரெண்டு கலர் கலரிட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா சூப்பரான கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. ஒட்டவே ஒட்டாது, அந்த அளவு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான பைனாப்பிள் கேசரி ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு பொரித்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். சூப்பரான கேசரி ரெடி. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.